ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சொந்தக்காரங்களாம் வந்துட்டாங்க அப்படின்றதுனால சிக்கன் பிரியாணியும் ரேஷ்மி சிக்கனும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. வாங்க டக்கு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கடையில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு 5 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துட்டு நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பிரியாணியில் வெங்காயம் வெந்தால் தான் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு ஓரளவுக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா முதலோட ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் நல்லா வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஸோ அம்மா வந்து கொஞ்சம் நிறைய பேருக்கு செய்கிறாங்கன்றதுனால கொஞ்சம் எல்லாமே அதிகமாக சேர்த்துருக்காங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே சேர்த்துக்கோங்க, ஓகேவா? இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மிளகாய் தூள் நீங்கள் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு பச்சை மிளகா வந்து ஒரு 6 பச்சை மிளகா நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பழுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துட்டு கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு கொத்தமல்லி புதினாவை நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம அது கூடவே சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நீங்கள் தயிர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அதையும் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா மசாலா எல்லா நம்ம போடுற எல்லா விஷயமே நல்லா நீங்கள் வெந்து நல்லா மிக்ஸ் பண்ணால் இன்னும் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கறி சிக்கன் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்புறமா மூடி போட்டுருங்க.
மூடி போட்டு ஓப்பன் பண்ணிட்டதுக்கப்புறமா நம்ம லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு லெமன் நம்ம பிழிஞ்சு வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை மூடி போட்டு ஓரமாக வச்சுருங்க. அது நல்லா வேகட்டும், ஓகேவா? இப்போ நம்ம வந்து அடுத்த கடாயில் எடுத்துக்கலாம். அதில் நீங்கள் சாப்பாடு தான் வேக வைக்க போகிறோம். நீங்கள் சாப்பாடுக்கு எவ்வளோ அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைப்பீங்களோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு அதில் வந்து பட்டை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆயில், அப்புறம் கலர் பவுடர் நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பிரிஞ்சி இலையும் நம்ம கொஞ்சமாக சேர்த்துறதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம கழுவி வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸ் இருக்குது, அது பக்கத்துலேயே இருக்குது. அதை நம்ம எடுத்து போட்டுட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு நீங்கள் கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுக்குள்ளே இந்த ரைஸை நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம வந்து கலர் பவுடரை தூவி விட்டுட்டு கிண்டுற மாதிரி கிண்டணும். ஆனால் ஃபுல்லாக கிண்டக்கூடாது, சும்மா அப்படியே லைட்டாக இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. இப்போ நம்மளுக்கு சாப்பாடு நல்லா வேகட்டும். இப்போ அடுத்து நம்ம ரேஷ்மி சிக்கன் தான் செய்ய போகிறோம்.
இப்போ நம்ம வந்து சிக்கனை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்துட்டு நம்ம ஒரு பேக்கெட் தயிர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள்தூள், தனி மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா இதெல்லாம் நீங்கள் அது கூடவே சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கு அடுத்து ஒரு லெமனை நம்ம நல்லா அதில் வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா அது கூடவே கொஞ்சமாக நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நீங்கள் நல்லா அதை மிக்ஸ் பண்ணணும். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க, ஓகேவா?
நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டு இதை நீங்கள் ஊற வச்சுருங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு மசாலா அரைக்க போகிறோம்.
ஜார் எடுத்துகிட்டு அதில் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் முந்திரி பாதாம் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா நீங்கள் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி எடுத்துருங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அந்த சிக்கனை நம்ம இதில் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணுறதுக்கு அப்புறமா கொஞ்சம் நான் தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் அதையும் நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு 6 பச்சை மிளகா நம்ம எடுத்திருக்கோம். அதை வந்து நம்ம நடுவில் ஹாஃபாக கட் பண்ணி நம்ம போடுவோம்ல அந்த மாதிரி போட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ பச்சை மிளகாவும் நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்ததுக்கு அடுத்து நம்ம வந்துட்டு கொஞ்சமாக அது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நம்ம இன்றைக்கி 2 டிஷ்ஷு செஞ்சுருக்கோம். அது ரொம்பவே ஈஸியாக ரொம்பவே டேஸ்ட்டாக நம்ம செஞ்சு எடுத்துட்டோம். இப்போ நல்லா இதையும் நம்ம கொதிக்க விட்டுடலாம். ஸோ பார்த்திங்கனாலே நீங்கள் தெரியும் நல்லா வந்து இது கொதிச்சிருச்சு. ஓகேவா? அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம அதை வந்து இறக்கிடலாம். இப்போ நம்மளுக்கு பிரியாணியும் ரெடி, நம்மளுக்கு வந்துட்டு அந்த ரேஷ்மி சிக்கனும் ரெடி. இப்போ நம்ம வந்து பிரியாணியை வந்து ஒரு பிளேட்டில் வச்சு ரேஷ்மி சிக்கன் அது வெளில ஊற்றி கொஞ்சமாக நம்ம ரைத்தா செஞ்சு வச்சுருக்கோம். அதை நம்ம பக்கத்தில் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இதை நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அதை நம்ம ஒரு வாய் எடுத்து வச்சோன்னா செம்ம டேஸ்ட்டு. மறக்காமல் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங். டாடா, பை பாய்.